இன்று 18/9/2025 வியாழன் நமக்காக இந்த அன்னதானத்தை வழங்கியவர்கள் நமது பிருந்தாவனத்தினுடைய அறங்காவலர்களான திரு செந்தில்குமார் மற்றும் திருமதி ராஜலட்சுமி குடும்பத்தார், வள்ளுவர் தேட்டர் பழனி. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மாதத்தினுடைய தமிழ் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமையில ரெகுலராக வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த விதத்தில் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய 2ஆம் தேதி தமிழ் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமைங்களால் அன்னதானம் வழங்கியிருக்காரு. அதே போல் நம்ம அறங்காவலர் ஒருவரும் அறங்காவலர் தலைவருமான திரு சேதுராம் அவர்கள் வந்து நம்ம பிருந்தாவன பசுக்களுக்காக ரூபாய் 1000 தீவன நன்கொடை வழங்கியிருக்காரு. இவர்கள் அனைவருமே வந்து வாழ்க்கையில் எல்லா வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண கிடைக்குமாறு நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல் பாரதி அரிசி திரு ஜெகதீஷ் தீவன நன்கொடை ரூபாய் 600, திரு அருண் தீவனத்துக்காக ரூபாய் 100, திரு கருப்புசாமி திருமதி முத்துலட்சுமி அவங்க தீவனத்துக்காக ரூபாய் 100, திரு ரங்கசாமி கடம்பாளையம் ரூபாய் 100 தீவனத்துக்காக, திரு சண்முகசுந்தரம் மரகதம் ரூபாய் 50, திரு ராமநாதன் ரூபாய் 100, திருமதி கலைச்செல்வி ரூபாய் 105, திரு கர்ணன் அன்னதானத்துக்காக 100, தீவனத்துக்காக 100 வழங்கியிருக்காரு. திரு பாலசுப்ரமணியம் ரூபாய் தீவனத்துக்காக 100, பிரகாஷ் தீவனத்துக்காக 100, செந்தில் கார்த்தி ஈபு இவங்க வந்து 110 ரூபா, யோகானந்தன் சுதா அவங்க வந்து ரூபாய். ஹரிஓம். மீண்டுமே உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன், 28/9/2025 நடக்கக்கூடிய மாலை 5:35 நடக்கக்கூடிய 108 திருவிளக்கு பூஜைக்காக வந்து பதிவு பண்ணக்கூடிய பெண்கள் வந்து காலையில் 7லேருந்து 11, மாலை 5 to 7 இந்த டைமில் மட்டும் வாங்க வந்து பதிவு பண்ணுறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 28ஆம் தேதி நடக்கிறனால சனிக்கிழமையோட 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் டைம் இருக்கு இல்லையா, சனிக்கிழமை 7 மணியோடு நாங்கள் வந்து பதிவு பண்ணுறத நிறுத்திடுவோம். அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் பதிவு பண்ண முடியுமோ வந்து பண்ணிக்கோங்க. காலையில் 7லேருந்து 11, மாலை 5 to 7 இந்த டைம் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. சனிக்கிழமை மாலை 7 மணி வரைக்கும் தான் வந்து நான் வந்து பதிவு பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் நேரத்தில். அதனால் முதல்லயே வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் 120 ரூபா கொடுத்து நீங்கள் பெயர் பதிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஹரி ஓம் வருணி ஓம். ஸ்ரீ ராகவேந்திர குருந்துகித சீதா பதிமுல ராமச்சந்திர பேர் யாம் சீதா பதிமுல ராமச்சந்திர பேர் சித்தம் சுப்ரிதோ வரதோ பௌத்தோ கிருஷ்ணார்ப்பணமஸ்து ரமாரமண கோவிந்தா.
Hi.